கிறிஸ்துவின் நேசம், கிறிஸ்துவின் அன்பு நம்மிலிருந்து வெளிப்பட வேண்டும். அப்பொழுது அவருடைய அன்பும் அதிகம் அதிகமாக நமக்குள் ஊற்றப்படும். ஆகவே அவரால் நேசிக்கப்படுகிற நாம் பிறரை நேசிப்போம். அன்பானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, நீங்கள் எல்லாரும் ஒருவரில் ஒருவர் வைத்திருக்கிற அன்பு அதிகரிக்கிறபடியினாலும். தேவன் நம்மளை நேசிக்கிறார், நாம் தேவனை நேசிக்கிறோம். நேசமுள்ள தேவன் நமக்குள் இருக்கிறபடியினாலே, அன்புள்ள ஆண்டவர் இயேசு நமக்குள் இருக்கிறபடியினாலே நாம் பிறரை நேசிக்க வேண்டும். நாம் பிறரிடத்தில் அன்பை காண்பிக்க வேண்டும். அது கிரியைகளில் வெளிப்பட வேண்டும். தேவனை நேசிக்க நேசிக்க நம்முடைய நேசம் பிறர் மீதும் கடந்து வரும். அக்கறை கரிசனை பிறர் மீதும் கடந்து வரும். ஆகவே ஆண்டவரே, உம்மை அதிகமாக நாங்கள் நேசிக்கிறதுனால உம்முடைய நேசத்தை கொண்டிருக்கிற நாங்கள் பிறரையும் நேசிக்க எங்களுக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்துவின் நேசம், கிறிஸ்துவின் அன்பு நம்மிலிருந்து வெளிப்பட வேண்டும். அப்பொழுது அவருடைய அன்பும் அதிகம் அதிகமாக நமக்குள் ஊற்றப்படும். ஆகவே அவரால் நேசிக்கப்படுகிற நாம் பிறரை நேசிப்போம், அவரால் இன்னும் நேசிக்கப்படுவோம். God bless you.